ஹாய் நண்பர்களே, welcome back to UngalVino channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விவசாயி அடையாள அட்டை அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் எப்படி அப்ளை பண்ணுறதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tamil Nadu farmer I D card online registration, அதாவது விவசாயி அடையாள அட்டை அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில். விவசாயிகளுக்கான முன்னுரிமை தரணும் அப்படின்றதுக்கான அவங்களுக்கு தனிப்பட்ட ஒரு அடையாள அட்டை எண்ணோட வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அந்த விவசாயி அடையாள அட்டைனா என்ன, அதற்கான தகுதி என்ன, அதற்கு தேவையான ஆவணங்கள், நம்ம டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன நம்மகிட்ட இருக்கணும், agristack இணையதளத்தில் அதை எப்படி நம்ம பதிவு செய்கிறது, விண்ணப்ப நிலை அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் எப்படி நம்ம பார்க்குறது, பதிவு செஞ்சதுக்கு அப்புறமா என்னென்ன நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும், ஒருவேளை ரிஜிஸ்டர் பண்ணுறப்போ ஏதாவது எரர் வருது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க, ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன அப்படின்னா, விவசாயி தனி அடையாள அட்டைனா என்ன? விவசாயி தனி அடையாள அட்டை அப்படின்றது தமிழக அரசு விவசாயிகளுக்கான வழங்கும் ஒரு அடையாள அட்டை, ஒரு id card மாதிரி கொடுக்க போகிறாங்க. இது விவசாயிகளை அரசு திட்டங்கள் தகுதி உடையவர்களாக அடையாளம் காண மற்றும் நேரடி நிதி உதவிகள், விவசாய கடன், பொருள் மானியங்கள் போன்றவற்றை பெற உதவுகிறது. இது வந்து ஒரு அடையாளமாக ஆயிடுச்சு. விவசாயிகள் அப்படின்னா இந்த ஒரு அடையாள எண் இருந்தால் போதும், எதில் அப்ளை பண்ணனாலும் அந்த ஒன்று எண்ணை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், எதுக்குனாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த திட்டத்தை agristack அப்படின்ற ஒரு இணையதளத்தில் வந்து இதை பதிவு செய்கிறாங்க. விவசாய நிலம் கொண்டவர்கள், இளைஞர் விவசாயிகளும் கூட்டுப்பட்டா விவசாயிகளும் இதற்கு தகுதி உடையவர்கள் அப்படின்னு யார் யார் இதில் எலிஜிபிலிட்டி அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை ஆன்லைனில் பதிவு செய்யலாம், அரசு உதவிகளை பெற பயன்படுகிறது அப்படின்ற மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியாச்சு. ஸோ அட்டைனா என்ன, அது எதில் பண்ணுவோம், யார் யாரெல்லாம் தகுதி உடையவர்கள் அப்படின்ற ஒரு பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து கிடச்சிருச்சு. ஸோ ஒன் பை ஒன்னாக அடுத்து என்னென்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, விவசாய அடையாள அட்டைக்கு தகுதி அப்படின்னா யார் யார், எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியா என்னென்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் நிலம் வைத்திருக்கும் விவசாயிகள் இவங்க தான் என்ன பண்ணணும், தகுதியானவர்கள் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. கூட்டுப்பட்டா கொண்ட விவசாயிகள், கூட்டுப்பட்டாவாக இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், இதில் ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஒப்படை விவசாயிகள், அதாவது ஏதாவது ஒரு எப்படி சொல்கிறது, க வாடகை மாதிரி எடுத்து பண்ணுவோம்ல, ஸோ அதான் வந்து வாடகை எடுத்து அதில் விவசாயம் பண்ணுறவங்களும் இதில் என்ன பண்ணலாம், ரெஜிஸ்டர் பண்ணலாம். சிறு மற்றும் அளவ அளவளந்த விவசாயிகள், ஸ்மால் அண்ட் மார்ஜினல் farmers, இவங்களும் என்ன பண்ணலாம், ரெஜிஸ்டர் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. விவசாய பணியில் ஈடுபட்டிருக்கும் குடும்ப உறுப்பினர்கள் அவங்களும் என்ன பண்ணலாம், இதில் பண்ணலாம். தகுதியற்றவர்கள் யார் யாரெல்லாம் அப்படின்னா, விவசாயம் செய்யாதவர்கள், விவசாய நிலம் இல்லாதவர்கள், இப்படிலாம் இருக்காங்க, நான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாமான்னா பண்ண முடியாது, இவங்களும் தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. முக்கிய குறிப்பாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விவசாயி அடையாள அட்டை பெற நிலம் வைத்திருப்பது கட்டாயம் இல்லை, ஒப்படை விவசாயிகளும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் சொன்ன எலிஜிபிலிட்டி மாதிரி தான். ஒரு வாடகை எடுத்து நீங்கள் அதில் விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், இதில் ரெஜிஸ்டர் பண்ணலாம்.
நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, ஓகே, விவசாய அடையாள அட்டைனா என்ன, என்ன எலிஜிபிலிட்டி, யாரெல்லாம் தகுதின்னு சொல்லிட்டீங்க. என்னென்ன ஆவணங்கள்லாம் நம்ம வச்சுருக்கணும் அப்படின்னா, ஆதார் அட்டை, விவசாயியின் அடையாளத்திற்காக இந்த ஆதார் அட்டையை நம்ம எடுத்துகிட்டு போகணும். பட்டா சிட்டா, நில உரிமை ஆதாரம், நில உரிமைக்கான பட்டா சிட்டா வந்து இருக்கணும். வங்கி கணக்கு, அரசு நிதி உதவிகளை பெற இந்த வங்கி கணக்கு புத்தகம், அதாவது வங்கி டீட்டெயில்ஸ் வந்து ஆட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆதார் கார்டில் லிங்க் பண்ண ஃபோன் நம்பர் அது எல்லாம் எடுத்துகிட்டு போகணும். கூடுதலாக என்ன ஆவணங்கள் நம்ம வச்சுருக்கணும் அப்படின்னா, குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு வந்து இதில் வேணும். இது வேறு ஏதாவது ஸ்கீமில் இருக்கீங்கன்னா அதுவும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதில் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்றதும் டீட்டெயிலாக வந்து சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட், விவசாயி தனி அடையாள அட்டை பதிவு செய்யும் முறை எப்படி நம்ம அந்த ரெஜிஸ்டர் பண்ணுறது ஆன்லைனில் அப்படின்னா, T N agristack dot G O V dot in அப்படின்னு ஒரு இணையதளம் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் போயிட்டு farmer ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்தோன்னா அதில் ஆதார் எண், நம்ம ஓடிபிலாம் போட்டு விவரங்கள் எல்லாமே கேட்கும். பெயர், முகவரி, வயசு எல்லாமே, நில விவரங்கள் எல்லாமே வந்து கொடுத்துட்டு பட்டா, பேங்க் பாஸ்புக், ஆதார் கார்டு எல்லாம் வந்து அப்லோட் பண்ணிட்டா அப்ளிகேஷன் ஐடி நம்மளுக்கு வந்துடும். இதை நீங்கள் டிஜிட்டலாகவும் நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அப்ளை பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் மட்டும் நம்ம ஆன்லைனில் வந்து நம்மளாக பண்ணிக்க முடியாது. பக்கத்தில் இருக்க இ சேவை மையம் இல்லை சிஎஸ்சி சென்டரில் போய் நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, விவசாயி தனி அடையாள அட்டையின் நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். முக்கிய நன்மைகளாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அரசு மானியங்கள், நிதி உதவிகள், subsidies and direct cash benefits எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பிஎம் கிசான் திட்டம் மூலம் வருடம் ஆறாயிரம் பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விவசாய கடன், சாகுபடி ரக பயிர்கள் பெறலாம் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. மெக்கானிக்கல் உபகரணங்கள், டிராக்டர், மெஷின்ஸு குறைந்த விலையில் பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விவசாய குறைபாடுகள் இருந்தால் அரசு நிவாரண உதவி வந்து கிடைக்கும். விவசாய பயிற்சிகள், தொழில்நுட்ப உதவிகளும் கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இதை வச்சிருப்பவங்க அனைத்து விவசாயிகளுக்கும் அரசு ஆதரவுகளை பெறலாம் அப்படின்றதும் டீட்டெயிலாக சொல்லிட்டாங்க. ஸோ இதுதான் என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்றது. நெக்ஸ்ட்டு வந்து அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஓகே, நான் சிஎஸ்சியில் அப்ளை பண்ணிட்டேன், இ சேவையில் அப்ளை பண்ணிட்டேன், எப்படி நான் ஸ்டேட்டஸ் பார்க்குறது, என்னால் பார்க்க முடியுமா அப்படின்னா பார்க்க முடியும். அதே டிஎன் agristack அந்த வெப்சைட்குள்ளே போயிட்டு அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அப்ளிகேஷன் ஐடியில் உங்கள் ஆதார் எண் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களோட நிலை என்ன, உங்கள் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றது அதில் வந்து தெரியும். ஸோ மொத்தமாக இதில் என்ன அப்படின்னா, எடுத்தோடனே நான் அப்ளை பண்ணதை அப்ரூவ் பண்ணுருவாங்களா அப்படின்லாம் கிடையாது. ஸோ இதுக்கு வந்து ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது, பெண்டிங், அப்ரூவ்டு, ரிஜெக்டட்னு மூணு இருக்குது. பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னா உங்களோட வந்து அப்டேட் ஆகிட்டு உங்களோட விண்ணப்பம் வந்து சப்மிட் ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். விண்ணப்பம் பரிசீலனை உள்ளது அப்படின்னு அர்த்தம். அப்ரூவ்டு அப்படின்னா உங்கள் விவசாய அடையாள அட்டை வந்து கிடைத்து விட்டது அரசுக்கு அப்படின்ற மாதிரியான அது வந்து ஒரு ஸ்டேட்டஸ்.
ரிஜெக்டட் அப்படின்னு காமிச்சதுன்னா நீங்கள் திரும்ப என்ன பண்ணணும், அப்ளை பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏதாவது திருத்தங்கள் இருந்ததுன்னா மாவட்ட வேளாண்மை அலுவலகத்தில் நீங்கள் போய் என்ன பண்ணணும், சப்மிட் பண்ணணும் அப்படின்றதும் கிளியராக சொல்லிட்டாங்க.
ஓகே, சரிப்பா எல்லாம் அப்ளை பண்ணிட்டேன், எதாவது பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரு வேளை நான் ரெஜிஸ்டர் பண்ணுறப்போ எனக்கு வந்து ஏதாவது எரர் வருது, அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா ஓடிபி வரல உங்களுக்கு அப்படின்னா பதிவு செய்யும் மொபைல் எண்ணில் ஃபோன் சிக்னல் சரி பார்க்கவும். சிக்னல் கரெக்டாக இருக்கா, உங்களோட ஸ்டோரேஜ்லாம் கரெக்டாக இருக்கா, மெசேஜ் வந்து ஃபுல்லாக இருக்கா அப்படின்றது ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, ஆவணங்கள் ஏற்ற அப்லோட் செய்ய முடியவில்லை, அப் ஆவணங்களை நம்மளால் அப்லோட் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி நம்மளுடைய சிஎஸ்சி சென்டர் ஆர் இசேவை சென்டர் சொல்கிறாங்க அப்படின்னா உங்களோட ஃபைல் சைஸ் கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்னு நீங்களும் என்ன பண்ணலாம், அவங்கள கைட் பண்ணலாம்.
இன்னொன்று, பட்டா விவரங்கள் தவறாக உள்ளன அப்படின்னு நம்மளுக்கு எரர் வருது அப்படின்னா மாவட்ட தாலுகா அலுவலகத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், பட்டாவை புதுப்பிக்கணும். ஸோ அதுக்கு நீங்கள் மாவட்ட தாலுகா அலுவலகத்துக்கு தான் நீங்கள் போகணும். விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டால் நிராகரிப்பட்டுச்சு அப்படின்னாலும் விவசாய அலுவலகத்தில் காரணம் கேட்டு மறுபதிவு செய்யலாம். விவசாய அலுவலகத்தில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், எதனால் ரிஜெக்ட் ஆகிருக்கு அப்படின்றத காரணத்தை கேட்டு திரும்ப என்ன பண்ணணும், அந்த தவறு இல்லாமல் திரும்ப ரீ அப்ளை நீங்கள் பண்ணலாம். இவைகளை சரியாக செய்தால் உங்கள் விவசாய அடையாள அட்டை எளிதாக கிடைக்கும். ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணிவிட்டு எல்லா டாக்குமெண்ட்டும் கரெக்டாக சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட விவசாய அடையாள அட்டை உங்களுக்கு கிடைச்சிரும். சரி, இது என்ன எங்கே போய் அப்ளை பண்ணுறது அப்படின்னா உங்கள் வீடு பக்கத்தில் ஏதாவது வந்து agristack ஆஃபீஸர்ஸ் வந்து இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு வாங்க, இந்த மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணணும், பட்டாலாம் கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், அங்கே போயிட்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸ், ஆதார் கார்டு, பட்டா, சிட்டா, உங்களோட ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணுறதுல அங்கே போய் நம்ம பண்ணிக்கலாம். ஒரு வேளை உங்களால் வந்து அந்த கேம்பில் வந்து அப்ளை பண்ண முடியல, நான் அதை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா உங்கள் பக்கத்தில் இருக்க இ சேவை மையம் இல்லை சிஎஸ்சி சென்டரில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்படி பண்ணாலும் என்னது, ஒரே தான் உங்களோட விவசாய அடையாள அட்டை உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகே, என்ன agristack அக்ரிஸ்டாக்னு சொல்கிறீங்க அப்படின்னா இதுதான் அந்த agristack வெப்சைட். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா லாகின் ஆஸ் அஃபீஷியல் farmer அப்படின்னு இருக்கும். ஃபார்மர்னால் நம்ம சைடில் ஃபார்மராக யார் இருக்காங்களோ விவசாயிகள், அவங்க அப்ளை பண்ணுற மாதிரி. ஸோ அது ஆப்ஷன் இல்லாததுனால நம்ம என்ன பண்ணோம், சிஎஸ்சி அப்படின்றதுல வந்து லாகின் பண்ணிவிட்டு அதில் அவங்களோட சிஎஸ் சென்டர் வச்சுருக்காங்களா, இசேவை சென்டர், அவங்களோட லாகின் ஐடி பாஸ்வேர்டு போட்டு அதில் சைன்இன் கொடுத்து உள்ளே போனாங்க அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டு வந்து கேட்பாங்க. அந்த ஆதார் கார்டில் இருக்க நம்பரை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு உங்களோட ஓடிபி கேட்பாங்க. ஒருவேளை ஓடிபி வரல, ஒர்க் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு கைரேகை வைக்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ அதையும் நீங்கள் என்ன பண்ணணும், வச்சுட்டு ஓடிபி ஒரு வேளை வந்துருச்சு அப்படின்னா ஓடிபி நீங்கள் என்ன பண்ணணும், என்ட்ரு பண்ணிவிட்டு வெரிஃபை அப்படின்றத கொடுக்குறோம். கொடுத்ததுக்கப்புறமா உங்களோட ஃபோன் நம்பர் வந்து கேட்பாங்க. இமெயில் அட்ரஸ் வந்து தேவையில்லை, ஃபோன் நம்பர் மட்டும் கொடுத்தா போதும். உங்கள் ஃபோன் நம்பர் நீங்கள் வந்து கரெக்டாக ஆதார் கார்டில் என்ன இருக்கோ அந்த மாதிரியான ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துட்டீங்க. அப்புறம் உங்களோட பேர், உங்களோட ஜெண்டர் என்ன, நீங்கள் பிறந்த டேட்டு, அது எல்லாமே வந்து கேட்பாங்க. உங்களோட லோக்கல் லாங்குவேஜ் எப்படி உங்களை கூப்பிடுவாங்க அப்படின்லாம் கேட்பாங்க. உங்கள் ஃபோட்டோவை வந்து உங்களை எடுப்பாங்க. அதே மாதிரி அந்த லேண்டுக்கு நீங்கள் ஓனரா, அது எங்கே இருக்குது, அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ், சர்வே நம்பர் எல்லாமே வந்து கேட்பாங்க. ஸோ எல்லாமே பண்ணிவிட்டு கீழே இருக்க அந்த டிக்ளரேஷன் ஒன்று இருக்கும். ஸோ அதை வந்து செக் பாக்ஸ் கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன ஆகிடும், அந்த என்ரோல்மெண்ட் ஐடி வந்து வந்துடும். ஸோ அதான் வந்து அந்த விவசாய அடையாள அட்டையில் இருக்க அந்த நம்பர். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க, அதான் உங்களோட விவசாய அடையாள அட்டை. அதை ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்தோ இல்லைனா உங்கள் வாட்ஸ்அப்பு, இமெயில் ஏதாவது ஒன்று சென்ட் பண்ணிக்கோங்க. சென்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்கள் எப்போல்லாம் தேவைப்படுதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த நம்பர் முக்கியமானது. ஸ்டேட்டஸும் நீங்கள் அந்த நம்பரை வச்சு தான் நீங்கள் என்ன பண்ணணும், செக் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான்.
பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ண, மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுட்டு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு புதியில் சந்திக்கிறேன். அன்டில் then bye from UngalVino.